சுண்ணாம்பு குளத்தூர். வாவ் சொல்லுங்க. ஹாய், மார்னிங்ல எவ்வளோ கொக்கு பாருங்க.
எல்லாமே கொக்கு.
வாவ், எல்லாமே கொக்கு தான். இறங்குங்க மேலே நின்று varnika.
போமா.
Wow,
கையில வா.
எவ்வளோ கொக்குமா மார்னிங். அதை தொடாதீங்க.
ஓகே.
அப்பா மேலே வந்துட்டீங்க. அப்பா தூக்கிட்டாங்க. வாங்க, அங்கே போய் எடுக்கலாம். சூனு விரட்டலாம். அங்கே போய் விரட்டி விடலாம். ஹாப்பி சில்ட்ரன்ஸ் டே சொல்லுங்க.
Happy
Happy children's day,
சொல்லி.
happy children's day.
அம்மா எவ்வளவு கொக்கு?
Yes, video எடுத்துக்கிறேன். குட்டி பாப்புவும் வீடியோ எடுத்துக்கிறேன். என்ன பாப்பு?
கிகி பாபு இல்ல.
இது வந்து பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் இல்லை, சதுப்பு நிலம் பக்கத்தில் காமாட்சி ஹாஸ்பிட்டல் ஒட்டின மாதிரி ரெண்டு குளம் இருக்கும். அதில் பாருங்கள் எவ்வளோ கொக்கு இருக்குன்ட்டு. இந்த வரான் பரோட்டேன். வாவ், ஆயிட்டான்டா, லேண்டிங் ஆயிட்டான்டா.
அம்மா நான்
என்னன்னு தெரியல, மழை பெஞ்சது திடீர்னு இவ்வளோ கொக்கு வந்துருச்சு. தனியா பாப்பா, ஜாலியா பாப்பா, எப்படி இருக்கு பாருங்க. கக்கு கக்கு கக்கு. ஆ, வாவ் வாவ் சொல்லு.
எங்க வருவாரு?
எல்லாம் எவ்வளோ கொக்கு பாரு, எவ்வளோ கொக்கு பாரு.
எங்க வர்றது? கொக்கி எங்கடா போற?
எங்கடா போறீங்க?
சொன்ன இருக்குது.
ஆ, வேற கையில் வச்சு காட்டுங்க.
எப்படி?
கையில் எப்படி செய்வீங்களா? எப்படி செய்யுங்க?
அப்படி இல்ல.
ஆ, எப்படி? வாவ்,
பாத்தியா?
அம்மாடி பாப்பு.
அப்படி இல்லைன்னா கீழே வச்சு.
கீழே கண்டு ஏக்குதா? கீழே கண்டு ஏக்கக்கூடாது. ஓடிச்சு பாரு.
எவ்வளோ கொக்கு என்னம்மா? அங்கே பாரு, ஃபிஷ்ஷை பிடிச்சிருச்சு பாரு. அங்கே பாரு, அங்கே வாய்க்குள்ள ஃபிஷ்ஷு, பெரிய ஃபிஷ்ஷு பிடிச்சிருச்சு.
எங்கடா?
அந்த கொக்கு பெரிய ஃபிஷ்ஷை பிடிச்சிருச்சு.
என்ன பாப்பு? பையன் பேச போச்சு. வாய்க்குள்ள
பெரிய ஃபிஷ்ஷு பிடிச்சிருச்சுடா பப்பு, பிடிச்சிருச்சுடா பப்பு.
எங்க போச்சு பாரு. எங்க?
ஹாய் மாடே, குட் மார்னிங். குட் மார்னிங் சொல்லுங்க.
குமானி
குட் மார்னிங் பப்பு.
குனாய் குமானி குமார். பாய் பாய். அங்க போய.
ஆ, எல்லாம் பறக்குது.
பறக்குது பறக்குது
வாவ் வாவ்,
பறக்குது பறக்குது. யோ, எப்படி பறக்குது பாரு.
செம.
மீனை எப்படி வச்சுட்டு பாரு.
எப்படி பறக்குதுன்னுமா, அருமையா.
நான் கீழே இறங்குறேன்.
அப்பா கையை பிடிச்சிக்கா. வாவ்,
போ.
ஓடு.
போ, போ. இந்த செடியில புடுங்கம்மா.
அதெல்லாம் போடவும் கூடாது.
பூங்கா எல்லாம் செடி இருக்கும்.
அன்னைக்கு அங்கே வா, அப்பா பாரு, டேடி பாரு. அப்படி நில்லு, அப்படி நில்லுங்க. இங்கே பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு. ஆ ம்.
Wow, jolly jolly jolly.
அப்பா இந்த கோத்துக்கு வரமா?
ஆ
ஒண்ணு போமா?
பொட்டக்குன்னு விழுந்துரும் உங்களை.
எருக்குள்ள விட்டுவோம்.
தொப்புன்னு தண்ணிக்குள்ள விழுந்துரும்.
எருக்குள்ள விட்டுவோம்.
தண்ணிக்குள்ள தொப்புன்னு விழுந்துருவோம் போனா. இங்கே ஃபிஷ்ஷை பாரு, எவ்வளோ ஃபிஷ் இருக்குல்ல அங்கே பாரு.
எங்க
இந்த தண்ணியில் பாரு, மண்டையை பாரு, மீன் மண்டையை பாரு.
இதுவா?
ஆமாம், இது எல்லாமே ஃபிஷ்ஷு தான். Wow, how many fishes.
அது எதுக்கு?
எது மாமா?
அது என்னக்கு?
அது ஃபிஷ்ஷுக்கு தண்ணி வந்து கம்மியாக இருக்குது. ஃபிஷ்ஷுங்க வந்து இப்போ நிறைய இருக்குதுமா. அதனால் அதால் ப்ரீத் பண்ண முடியல. அதனால் எல்லா ஃபிஷ்ஷும் இங்கே பாருங்கள், வெளியில் வந்து மண்டையை நீட்டிட்டு நீட்டிட்டு அதோட ஆக்சிஜனை ஸ்டக் பண்ணிட்டு இருக்குது. இந்த பார்த்தியா, ஃபிஷ் வந்துட்டு ஸ்விம் பண்ணுது.
ஃபிஷ் இப்படிதான் ஸ்விம் பண்ணும்.
ஃபிஷ் எப்படி ஸ்விம் பண்ணும்? எப்படிமா ஸ்விம் பண்ணும்? இப்படி தான் ஃபிஷ்ஷு ஸ்விம் பண்ணுமா? யாருமா சொன்னா?
ஃபிஷ் வந்து அவுக்கல கேட்கிறோம்.
ஆ
இல்லைன்னா வாயில வச்சு அவங்க அவங்க சாப்பிடுவோம்.
ஆ
ஏய், எவ்வளவு கொக்கு? சாத்தி நான் வச்சுக்கிறேன்.
கீழே போட்டுருவ.
கீழ் போட மாட்டேன்.
ஆ.
சீக்கிரம். சாபோ.
ஹாய், சில்லுன்னு இருக்கு.
பாரு, கொக்கு தூக்கு பாரு, ஃபிஷ்ஷை தூக்கு.
எப்படி?
இங்க பாரு, வாயில ஃபிஷ்ஷை பாரு. கொக்கு வாயில ஃபிஷ்.
எங்க?
அந்த குருவி பாரு, பெருசா டமக்குன்னு பிடிச்சிரும் பாரு. அந்த பெரிய பெரிய கொக்கை பாரு, டொக்குன்னு பிடிச்சிருக்கும். வாயில டபக்குன்னு தூக்கிடும் பாரு. காட்டுக்குயில் பாட்டு ஒண்ணு சொல்லித்தரமா. அங்க பாரு, ஃபிஷ்ஷை பாரு வாயில. கொக்கு இங்க அந்த கொக்கு பிடிச்சி வச்சு பாரு. அந்த வாயில.
இதுவா?
அது இருக்கா வாயில? வாயில ஃபிஷ் இருக்கா? அங்க பாரு, வாயில ஃபிஷ் இருக்கா?
அங்க.
அந்த வாயில ஃபிஷ் இருக்கு பாரு, ஒயிட் கலர்ல. அதான் அந்த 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 வருதா? அது வாயில தான் ஃபிஷ் இருக்கு.
ஃபிஷ் பிடிச்சி.
கொக்குன்னு ஒரே குத்து குத்திடுச்சு.
ஏ, பிடிக்க முடியல வாயே. கொக்குன்னு வச்சு பாரு.
இங்க வருது பாரு, பக்கத்துல வந்துச்சு. வா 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 வா. குண்டப்பன் பக்கத்துல வந்துட்டான் பாரு, இங்க பாரு.
இந்த மக்கள்.
குண்டப்பன் பக்கத்துல வந்துட்டாங்கடா. டேய், புடிச்சிட்டான் பாரு, புடிச்சான் பாரு. உன் வாயில பாரு, அங்க பாரு, பெரிய ஃபிஷ்ஷை பிடிக்கானா அங்க பாத்தியா? எப்படி எப்படி?
எப்படி? எப்படி? சூப்பரப்பு. சூரப்பு.
சூப்பர். அப்ப
சூரப்பப்பா.
ஏல நில்லுல, இல்லைன்னா கொக்கு ஓடிடும், எல்லாம் பறந்து போயிடும்,
எல்லாம் பயந்து போயும்.
எல்லாம் பறந்து போயிரும்டா.
இல்லைன்னா பார்க்க முடியாது.
ஆமாடி பப்பு, லைவ் போடுறோம்.